ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்ஷராபியாசம் கல்வி. நம்முடைய உள்ளிலிருந்து வெளியில் வந்த ஜீவனை திருப்பி உள்ளில் கொண்டு போய் பார்க்கும் பொழுதுதான் சத்தியத்தை தெரிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் ஞானம் உண்டாகின்றது. அதற்கே மத்தக ஞானம் என்று சொல்லுவது. இப்பொழுது உலகத்தில் அவ்விதம் செய்யாமல் வெறும் புத்தகத்தை மட்டும் படித்து புத்தக ஞானம் மட்டுமே இருக்கின்றது. அது பொய்யாகும். அதனால் நாம் படித்ததெல்லாம் பொய்யாகி போயிருக்கின்றன. எனில் வேத சாஸ்திர இதிகாசாதிகள் ஒன்றும் பொய்யல்ல, அவையெல்லாம் மெய் சத்தியமாகும். அதெப்படி எனில், மேலே சொல்லியபடி அவனவனுடைய ஜீவனை உற்பத்தி ஸ்தானமாகிய மத்தகத்திற்கு கொண்டு போய் சத்தியத்தை அறிந்தவர்கள் எழுதி வைத்திருக்கின்றவையாகும் வேத சாஸ்திர இதிகாசாதிகள். உலகவாசிகள் மேல் சொல்லப்பட்ட விதத்தில் செய்யாமலும் உண்மை தத்துவத்தை அறியாமலும் பகிரங்கமாய், அதாவது வெளிப்படையாய், தத்துவமில்லாததாய் அசத்தியமாயிருக்கின்ற நிலைமையை பார்த்தாகும் துரபிமான வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவை தவறாகும். அப்பொழுது நம்முடைய உண்மை தத்துவத்தை அறிய வேண்டுமென்றால் தன்னிலுள்ள அந்தரங்கமாகிய தத்துவத்தை பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையை அறியவும் பாகிய அவஸ்தைகள், அதாவது பகிரங்க நிலைமைகள் தப்பிதம் என்று தோன்றவும் கூடும். அதல்லாமல் பாகிய விருத்தி, அதாவது வெளித்தொழிலை மேற்கொண்டு கிரந்தாதிகளை வாசித்து கர்வமடைந்து நான் மகா பண்டிதன் என்று அபிமானித்தால் யாதொரு ஞானமும் உண்டாவதில்லை. ஞானம் உண்டாக வேண்டுமானால் தன்னில் ஆந்தரிகமாய், அதாவது அந்தரங்கமாய் இருக்கின்ற தத்துவத்தை பார்த்து அக்ஷராபியாசம் செய்ய வேண்டும். அப்போது மட்டுமே தாதுவிற்கு உணர்வு உண்டாகின்றது. அந்த சமயத்தில் சர்வஞனாய் தீருவோம். ஆத்ம வணக்கம்.